பிள்ளையார் ஈசன் அல்லா இயேசு எல்லா சாமியும் ஒன்றுதான். இந்த சாமி எல்லாம் பூமியில சத்தியமா தோன்றியது அன்பை வளர்க்கத்தான். இந்த சாமி எல்லாம் பூமியில சத்தியமா தோன்றியது அன்பை வளர்க்கத்தான். கருணை இருக்கிற நெஞ்சம் எதுவோ அதுதான் இறைவனின் வீடு. பிற உயிர்களிடத்திலே அன்பினை காட்டு உன்னையும் வணங்கிடும் நாடு. பிற உயிர்களிடத்திலே அன்பினை காட்டு உன்னையும் வணங்கிடும் நாடு. அன்பே சமயம் அன்பே தெய்வம் அன்பே அகிலத்தின் இதயம். இந்த அன்பென்னும் வழியில் என்றென்றும் சென்றால் அதுவே ஆனந்த உதயம். இந்த அன்பென்னும் வழியில் என்றென்றும் சென்றால் அதுவே ஆனந்த உதயம். நமக்கு அதுவே ஆனந்த உதயம். தன்னென்னே நானே தன்னென்னே நானே தன்னே நானே தன்னே தன்னென்னே நானே தன்னென்னே நானே தன்னே தானே தன்னே தன தன்னென்னே நானே தன்னென்னே நானே தன்னே தானே தன்னே தன தன்னே தானே தன்னே.
இந்த கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, இந்த குறளுடைய சிறப்பு என்னன்னு சொல்லுங்க அப்படின்வாங்க. இந்த குறளில் வந்து தொடக்கால் கிடையாது, ஒரு ரெட்டை கொம்பு ஒத்த கொம்பு கிடையாது, பூரா குறில் எழுத்து அப்படின்னு சொல்லி அந்த சிறப்புகளை சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான், எல்லாரும் சொல்றது தான். ஆனால் நான் புதுசாக ஒரு இது என்ன சொல்றேன்னா, இந்த கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகுந்ததுல இந்த கற்க மட்டும் தனியாக எடுத்துக்கணும். கற்க சரி கடி படிக்க, கசடற கற்க, அந்த கற்க வந்து அடுத்த இதில் போகணும்.
கற்க கசடற. அப்புறம் அந்த கற்க எடுத்து கற்பவை, கற்பவை கற்க, கற்பவை கற்க, கற்றபின் கற்க, நிற்க கற்க, பேரும் புகழோடு நம்ம நிலைச்சு நிற்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி கற்க, அதற்கு தகுந்த மாதிரி நம்ம படிக்கணும். அந்த கற்கங்கிற வார்த்தையை ஒவ்வொரு இதுக்கு போட்டோம்னு சொன்னால் அதனுடைய அர்த்தமே நமக்கு நல்லா புரியும். கற்க, கசடர கற்க, கற்பவை கற்க, கற்றபின் கற்க, நிற்க கற்க, அதற்கு தக கற்க. அதான் உடைய சிறப்பு.
அடி வண்ண வண்ண சீசாவில வாங்கி வச்ச வண்ண பொட்டு நான் வச்சேனா வைக்கலையோ ஓ வண்ண முக நெத்தியிலே வண்ண முக நெத்தியிலே அடி தானே தானே தான நானே தான நானே நானா நானே தானே நானா நானே நானா நானே நானா நானே நானா நானே அடி சின்ன சின்ன சீசாவில சேர்த்து வச்ச சின்ன பொட்டு அது சேர்ந்துச்சோ சேரலையோ சின்ன முகனத்திலே சின்ன முகனத்திலே அடி தானே தானே தானா நானே தானா நானே நானா நானே நானே நானா நானே நானா நானே நானா நானே நானா நானே நானே நானே. நன்றி, வணக்கம்.
நம்முடைய மனதிற்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலை கொடுப்பது என்று சொன்னால் அது கண்டிப்பாக புத்தகமாகத்தான் இருக்க முடியும். அதுவும் நிறைய ஆயிரக்கணக்கான நூல்களை எழுதி வெளியிட்டு பெருமை உரித்தான எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டு புத்தகத்தை வெளியிட்டு அதுவும் நிறைய பேருக்கு இந்த அரங்கத்திலே விருது பெறுவதாக அறிவித்திருக்கிறார்கள். விருது யாருக்கு வழங்கப்படுகிறது தெரியுமா என்று ஒரு அறிஞன் சொன்னார். யார் இந்த சமூகத்திற்காக துருவி துருவி உழைக்கிறார்களோ, எந்த எழுத்தாளர் இந்த சமூகத்தின் நலன் வேண்டி துருவி துருவி எழுதுகிறார்களோ, எந்த ஆசிரியர் பாடத்தை துருவி துருவி நடத்துகிறார்களோ, இப்படி துருவி துருவி எழுதுகிற, துருவி துருவி பாடம் நடத்துகிற, துருவி துருவி எழுதுகிற பெருமக்களுக்குத்தான் துருவி என்கிற மூன்று எழுத்தை மாற்றி போட்டால் என்ன வருகிறது? விருது வருகிறது அல்லவா? அப்படிப்பட்ட பெருமக்களுக்குத்தான் இந்த அரங்கத்திலே இரண்டு பெரியவர்களுக்கு இந்த அரங்கத்திலே விருது வழங்கப்பட இருக்கிறது. உரத்த சிந்தனை வானூறு மதியும் போலும், வளர்பொன்னி நதியும் போலும், கானூறு தருவை போலும், கம்பன் சொற் கவிதை போலும், தீனர் தேன் சேர்க்கின்ற தான் பாங்கு theni போலும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
இந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா அதாவது 38 கவிதை எழுதியிருக்கிறாங்க. 38 கவிதைகளை எழுதிட்டு அதுல 2-3 கவிதைகள் வந்து இங்கிலீஷ்ல எழுதியிருக்கிறாங்க. குடும்ப பாரம் குறைக்க தன் பாரம் கூட்டுகிறான் தொழிலாளி அப்படின்னு சொல்றாரு. குடும்ப பாரத்தை குறைக்கிறதுக்காண்டி தன்னுடைய சுமையை கூட்டிக்கிறானா தொழிலாளி, அந்த மாதிரி ஒரு கருத்து. அப்புறம் நிறைய ஒரு அறிஞர் சொல்லியிருக்கிறார், நம்ம சாதாரணமா இருக்கிறவங்களுக்கும் ஒரு கவிஞருக்கு என்ன வித்தியாசம்னா, கவிஞர் ஒன்றும் பிறக்கிறது இல்லை, புதுசா கவிஞராகவே பிறக்கிறது இல்லை. வந்து சாதாரண நம்ம எந்த ஒரு நிகழ்ச்சியும் ஒரு ஒரு நிகழ்வையும் நம்ம சாதாரணமாக பார்க்குறோம். ஆனா ஒரு கவிஞனுடைய பார்வை வந்து அதை ஊடுருவி பார்க்கிறார். அதை சிந்திச்சு அவரை வேர்ட்ஸ்வர்த் சொன்ன கருத்து வந்து அதாங்க. ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்க்குறோம், அதை வந்து பின்னாடி ஒரு டைம் எடுத்துக்கிட்டு அதை மாடு அசை போடும் இல்லையா, வேகமா மேய்ஞ்சிட்டு அசை போடுற மாதிரி அந்த மெமரிஸ் என்ன spontaneous overflow that was recollected in tranquility சொல்றாரு. மனசு அமைதியாக இருக்கிற நேரம் திரும்ப அந்த கருத்தை கொண்டு வந்து மனசுக்குள்ள ஏற்றிக்கிறப்ப தான் ஒவ்வொரு கவிஞனும் உருவாகிறார். நிறைய கவிதைகள் வந்துட்டு ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப சுருக்கமாகவும் ரத்தின சுருக்கமாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கவிதை நூலானது நிச்சயமாக ஒரு நல்ல நிறைய பிரதிகள்லாம் வரணும், எல்லார் கையிலையும் தகவல் படிக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு உங்களுக்கு நன்றி கூறி உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொருந்தும் உணவு, பொருந்தா உணவு என்கிற இரண்டு கட்டத்தை அவர் சொல்றார். அது மறைமலை அடிக்கிறது. பொருந்தும் உணவு கொழுப்பு, முதல் உணா கொழுப்பு உணா உப்பு உணாங்கிறார். அதுக்கடுத்து வந்து முதல் உணாங்கிற நரம்பு, நரம்பு தசை என்பது, கொழுப்பு உணாங்கிறது கொழுப்பு, கொழுப்பினுடைய நெய் வந்து, இனிப்பு உணாங்கிறது கொழுப்பை வளர்ப்பதோடு சூட்டை தோற்றுவிக்குங்கிறார். இது உப்பு உணாங்கிறது செந்நீர், அதாவது ரத்தம், எலும்பு இதை வளர்ப்பதோடு உப்புக்கு தேவையான சுண்ணாம்பு சத்து இதெல்லாம் கொடுக்குதுங்கிறார். அதை போல நெட்டில சொல்லிட்டு அவர் நீர் உணா ரத்தத்துக்கு மேல இந்த இதுகளையெல்லாம் வந்து கடைபிடித்து வருவோமே. ஆனால் நம்முடைய அதாவது ரெண்டு உணவு சொல்றாங்க, ஒண்ணு மரக்கறி உணவு, ஒண்ணு வந்து புலால் உணவு, ரெண்டையும் சொல்றாங்க. வள்ளுவர் காலத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகள் அவர்கள் வந்து சைவத்தை இருந்திருக்காரு. மரக்கறி உணவை தான் அறிஞர்கள் அவை ஒன்றிருக்காங்க. இருந்தாலும் அதாவது மாமிச உணவு, புலால் உணவு என்பதை பற்றி நண்பர்கள் இதில் கொண்டு வரவில்லை, வெகுவாக காய்கறிகளை தான் கொண்டு வந்திருக்காங்க. எனவே சைவமே சால சிறந்தது என்று அவர் முடிவு பண்ணியிருக்கலாம். அதனுடைய ஆய்வு வந்து தனியாக இருக்கிறது. இந்த நம் உணவே மருந்து என்கிற theni பொன்கணேசனுடைய நூல் வந்து மிக சிறப்பாக இருக்கிறது. துரித உணவுகளோடு இப்போது நாம் வாழ்க்கையை பயணம் செய்து கொண்டிருப்பதால் நம்முடைய உடம்புடைய சர்க்கரை எல்லாமே வந்து நிரந்தரமாக தங்கிவிட்டது. இவற்றையெல்லாம் நீக்க வேண்டும் என்பது இதை போல நம் உணவே மருந்து என்று theni பொன்கணேசன் அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து ஒரு சின்ன நூலாக இருக்கு, இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட எழுதியிருக்கலாம். மிகப்பெரிய ஒரு அற்புதமான நூல். நான் அவரை மிகுந்த மன மகிழ்ச்சியோடு அவரை பாராட்டுகிறேன்.
எப்படியாவது அவர்கிட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்க மாட்டோமா? இப்பெல்லாம் செல்ஃபி ஒவ்வொரு நிகழ்ச்சி பின்னாடி அவர் பின்னாடி போயிருப்பேன். ஆனால் எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்கும் அவர்கிட்ட, சார்கிட்ட எப்படி பேச முடியுமோன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அவர் பக்கத்துலேயே என்னை உட்கார வச்ச udhayamram உக்கும் உரத்த சிந்தனை theni மாவட்ட அமைப்பாளர்களுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அப்போ சார், நான் கவிஞன் அல்ல, அதே போல் நான் பேச்சாளனும் அல்ல. கவிஞன் அல்ல பற்றி அதுலேருந்து தேடி நல்ல நல்ல முத்துக்களாக சொன்ன சாருக்கும் நன்றி, வணக்கம்.
ஐயா ராஜரத்னம் அவர்கள், நான் என்னுடைய வயசு அவருடைய இலக்கிய அனுபவம் 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் இலக்கியத்தோடு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருப்பவர். பெரிய குளத்துல இந்த அமைப்பு தெரியாத இருக்க முடியாது. அந்த தமிழ் மன்றத்தின் மூலமாக அங்க வந்து போகாத சிறப்பு விருந்தினர்களும் இருக்க முடியாது. அங்க குழந்தைகளுக்கு 3ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த குழந்தைகளை 1330 திருக்குறள் சொல்ல வச்சு, அந்த 1330 திருக்குறள் சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு வருடந்தோறும் பரிசு கொடுத்து, இப்ப நாங்கெல்லாம் 40 வருஷம் ஒரு அமைப்பை நடத்துறோம்னா ஐயா 45 வருஷமா அந்த அமைப்பை தொடர்ந்து நடத்திருக்கிறார். 45 வருடமாக ஒரு தனி மனிதர் ஒரு இலக்கிய அமைப்பை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். மிகச்சிறந்த சொற்பொழிவாளர். இங்க இருக்கக்கூடிய பல தமிழ் ஆசிரியர்களுக்கு யார் ஆசிரியராக இருப்பாங்கன்னா அவர் தான் ஆசிரியராக இருப்பார். இங்க வந்ததுலேருந்தே பார்த்துருக்கலாம், எல்லாரும் அவர்கிட்ட வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறார்கள் என்றால் ஒரு மனிதனுக்கு மதிப்பும் மரியாதையும் தானாக வர வேண்டும். தானாக அமைந்திருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் பெற்ற ஒரு மிகச்சிறந்த தமிழறிஞருக்கு தமிழ் சான்றோர் என்ற விருது அவர் ஏகப்பட்ட விருதுகள் வாங்கியிருக்காரு. இது வந்து ஜுஜிபி தான். கிருபானந்த வாரியார் பாராட்டி இருக்கிறார், குன்றக்குடி அடிகளார் பாராட்டி இருக்கிறார், தமிழக அரசு தமிழ்ச்செம்மல் விருது கொடுத்திருக்கிறது. அவர் ஒரு பட்டியலே இருக்கு, அதெல்லாம் படிச்சா நேரம் ஆயிடும். அதனாலதான் ஒரே வரியில சொன்னேன், விருதுக்கு விருது கொடுக்கிறோம், அந்த விருதுக்கு விருது கொடுக்கிறவர் மிகப்பெரிய விருதாளர் ஐயா திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள்.
நல்ல ஆவின் பால் முழுவதும் கன்றுக்கு இல்லை, நற்பூவின் மனம் முழுவதும் சோலைக்கு இல்லை, நெல்லாரும் கதிர் முழுவதும் நிலத்திற்கு இல்லை, நிறைகின்ற நீர் முழுவதும் குளத்திற்கு இல்லை, பல்லாரும் கனி முழுவதும் மரத்திற்கு இல்லை, பன்னரம்பின் இசை முழுவதும் யாழுக்கு இல்லை. எல்லாமே பிறருக்கு உதவ காண்கின்றேன், யானும் பிறருக்கு உதவ வேண்டும் வேண்டும். வாசுக மாணிக்க தான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் நாம் ஒரு பணி தொண்டு செய்து விட்டு போகணும். பிறந்தேன், வளர்ந்தேன், தின்றேன், திருமணம் செய்து கொண்டேன், குழந்தை குட்டிகளை பெற்றுக் கொண்டேன், அப்புறம் வந்தது போயிட்டேன் அப்படின்னு சொன்னா என் வாயால் சொல்ல விரும்பல. சாக்கடையில புரண்டு கூட அதான் செய்துட்டு அப்புறம் ஆறறிவு படைத்தவன் தான் மனிதனாக்கும் அப்படின்னு சொல்லுவதற்கு என்ன இருக்கு நமக்கு? தக்கார் தகவிலர் என்பது அவரவர்களும் எச்சத்தால் காணப்படும் என்று திருவள்ளுவர் திருக்குறள் சொன்னார். அந்த திருக்குறளுக்கு உரை எழுதுனவங்க பெரும்பாலும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தக்கார் தகவிலர் என்பது அவரவர்களும் எச்சத்தால் காணப்படும். எச்சம் என்பதற்கு மக்கள், பிள்ளைகள் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் பின்னால் வந்த சான்றோர்கள் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. ஏனென்றால் குணத்திலே குன்று போல உயர்ந்திருக்கிறவனுக்கு இப்படி ஒரு பிள்ளை வரும். இதுவே வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருவருக்கு குணத்தால் உயர்ந்த ஒரு பிள்ளை வரும். அதனால் தக்கார் தகவலர் எச்சத்தால் காணப்படும் என்று, எச்சம் என்பதற்கு பிள்ளைகள் என்று பொருள் செய்யக்கூடாது. அவர்களுக்கு பிறகு அவர்கள் செய்து எஞ்சிய செயல் விட்டு எதை விட்டு போயிருக்கார் ஐயா? அண்ணல் காந்தியடிகளை போல, நேரு பெருமானாரை போல ஒருவர் வாழ்ந்துவிட முடியுமா என்று பின்னால் வருகிற அத்தனையோ பெரிய நேற்று வரை கிருபானந்த வாரியார் மாதிரி இந்த தமிழகத்துல ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கு ஒருவருக்கு இனி யார் இருக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இன்றைக்கு வரைக்கும் என்றோ போனவர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளானால் இன்றும் அவரை நினைக்கிறார். அதுதான் எச்சம். எழுத்தும் தெய்வம் எழுகோலும் தெய்வம் என்று சொன்னாங்க. அந்த எழுத்தை தெய்வமாக போற்றி எழுதி கொண்டிருக்கிற எழுத்தாளர்கள் நெஞ்சத்திலே இன்றைக்கும் நிலைத்து நிற்கிறார்கள். அவர்கள் சமுதாயத்திற்கு நல்ல செய்தியிலேயே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னே தமிழறிஞர் என்னுடைய அண்ணன் சாலமன் பாப்பையா அவருக்கு விருது கொடுத்தாங்க, பத்மஸ்ரீ விருது. என்ன விருது? பத்மஸ்ரீ விருது. பத்மஸ்ரீ விருது வாங்கி வெளியில வந்தவுடனே அன்பர்களும் பத்திரிகையாளர் சூழ்ந்து கொண்டு அவரை பாராட்டி மகிழ்ந்த போது சொன்னார், இந்த பரிசுக்கு உரிய முழுமையான தகுதி எனக்கு இல்லை, இந்த பரிசுக்கு உரியவர்கள் இரண்டு சான்றோர்கள் சொன்னார். இரண்டு சான்றோர்கள் சொன்னார். எனக்கு எதற்காக பத்மஸ்ரீ விருது? பட்டிமன்றத்திற்காக. இந்த பட்டிமன்றத்தை தோற்றுவித்தவர் கம்பன் அடிப்பொடி சாவண்ணா கணேசன் அவர்கள். இந்த பட்டிமன்றத்தை பட்டி தொட்டி எங்கும் ஏன் பாரெங்கும் பரப்பிய பெருமைக்குரியவர் வணக்கத்திற்குரிய தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள். இருவருக்கும் நான் இதை சமர்ப்பிக்கிறேன். நான் என்ன செய்வேன்? இத்தகையான பெருமையும் சிறப்பையும் எனக்கு பெற்று தந்த என்னுடைய ஞானத்தந்தையார் குரு என்னுடைய ஆசிரியராகிய புலவர் சிவக்கொழுந்து ஐயா அவர்களுக்கு சமர்ப்பித்து அவர்களை வாழ்த்தி வணங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.